வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். தடைகளை தாண்டி தமிழ்நாடு வளர்ந்து வருகிறது. மழை வெள்ள நிவாரணத்துக்கு மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட தரவில்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. உங்கள் வாக்கின் மகத்துவம் உயர்ந்துள்ளது. முதல் முறை வாக்காளர்கள் ஓட்டு போடுவதில் சாதனை படைக்க வேண்டும். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அறிவுறுத்தல். மூணாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். தூத்துக்குடியில் நாலாயிரம் கோடியில் மின் வாகன உற்பத்தி ஆலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். ஈரோட்டில் பாரம்பரிய நாட்டு இன மாடுகள் கண்காட்சி நடிகர் ரஞ்சித் தொடங்கி வைத்தார். அம்மாப்பேட்டை அருகே சோகம் மொப்பட் மீது கார் மோதியது, வயதான தம்பதி பலி. குஜராத்தில் நாட்டின் மிக நீளமான கேபிள் பாலம் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இந்திய சந்தைகளில் சீன பொருட்கள் ஆக்கிரமிப்பால் சிறு தொழில்கள் பாதிப்பு, ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. திருப்பூரில் நாளை என் மண் என் மக்கள் நிறைவு நிகழ்ச்சி, பொதுமக்களுக்கு அண்ணாமலை அழைப்பு. பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த விஜயதரணி எம்எல்ஏ ராஜினாமா கடிதம் ஏற்பு, சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் குண்டம் திருவிழா பக்தி பரவசத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து வழிபாடு. பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்ட மைதானத்தில் ஹெலிகாப்டர் சோதனை ஓட்டம். தண்டவாளத்தில் கவிழ்ந்து கிடந்த லாரி டார்ச் லைட் அடித்து ரயிலை நிறுத்திய தம்பதி. பயணிகள் உயிரை காப்பாற்றியவர்களுக்கு பாராட்டு குவிகிறது. இன்று திறக்கப்படும் நினைவிடத்தில் நவீன தொழில்நுட்ப வசதிகள். கருணாநிதியின் வாழ்க்கை வரலாற்றை பறைசாற்றும் டிஜிட்டல் அருங்காட்சியகம் பொதுமக்கள் இலவசமாக பார்வையிடலாம். விலங்குகளின் பாச போராட்டம். சிகிச்சைக்காக வாகனத்தில் கொண்டு சென்ற ஆட்டின் பின்னால் ஆறு கிலோமீட்டர் ஓடிய நாய் சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ. விவசாயியின் வயிற்றில் பரவிய புற்றுநோய் கட்டிகள் அகற்றம் ஈரோடு மருத்துவக் குழுவினர் சாதனை. சென்னையில் பயங்கரம் காதல் திருமணம் செய்த வாலிபர் ஆவணப்படுகொலை, பெண்ணின் அண்ணன் வெறி செயல். நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக அமோக வெற்றி பெறும். தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுக்க நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்போம். சேலம் பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. அமெரிக்காவில் ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி. சொந்த தொகுதியிலேயே நிக்கி ஹேலியை வீழ்த்தினார். பிரதமர் மோடி பல்லடம் வருகை. ஈரோடு மாவட்டத்தில் நாளை போக்குவரத்து மாற்றம். திப்ப மலைப்பகுதியில் மினி பஸ் கவிழ்ந்து பதினாறு பேர் படுகாயம். வரத்து குறைந்ததால் ஈரோட்டில் மீன்கள் விலை உயர்வு. வஞ்சிரம் ஆயிரத்தி நூறுக்கு விற்பனை. பவானியில் அதிமுகவினர் நடத்திய மருத்துவ முகாமில் இரண்டாயிரம் பேருக்கு சிகிச்சை. விஜயதரணி ராஜினாமா ஏற்பு. நாடாளுமன்ற தேர்தலுடன் விளவங்கோடு தொகுதிக்கு இடைத்தேர்தல். தொகுதியை தக்க வைக்க காங்கிரஸ் முயற்சி. நாடாளுமன்ற தேர்தலில் முன்னூற்றி எழுபது தொகுதிகளில் வெற்றி பெற பாடுபடுங்கள். பாரதிய ஜனதா தொண்டர்களுக்கு அமித்ஷா அறிவுரை. தொகுதி பங்கீடு குறித்து திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. சுமூக உடன்பாடு ஏற்படவில்லை. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இருபத்தி ஆறரை லட்சம் அழியாத மை பாட்டில்கள் தயாரிக்கும் பணி மும்முரம்.
நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் அஸ்வின் குல்தீப் சுழலில் சுருண்டது இங்கிலாந்து. இந்திய அணிக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரன் இலக்கு. சொத்து குவிப்பு வழக்கில் நூறு கோடி அபராத தொகை செலுத்துவதற்கு ஜெயலலிதாவின் சொத்துக்கள் நகைகள் ஏலம் விட முடிவு. அரசு கருவூலத்தில் விரைவில் ஒப்படைப்பு. ஆற்றுக்கால் பகவதியம்மன் கோவில் திருவிழா. லட்சக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்து வழிபாடு. ஹெலிகாப்டர் மூலம் மலர் தூவியதால் பக்தர்கள் உற்சாகம். பகுஜன் சமாஜ் எம்பி பாரதிய ஜனதாவில் இணைந்தார். டிரைவர் இல்லாமல் எழுபது கிலோமீட்டர் தூரம் ஓடிய சரக்கு ரயில். சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.